வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்திய கிராம மக்கள், அன்னதானம் வழங்கிய தேமுதிகவினர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த விஜயகாந்திற்கு இரங்கல் செலுத்தும் விதமாக தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் பழனிசாமி தலைமையில் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட மாதவ பெருமாள் கோவில் அருகே உள்ள குமரக்குடி கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் திரு உருவ படத்திற்கு தேமுதிகவினர் மற்றும் கிராம மக்கள் சார்பாக மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக முன்னாள் மாவட்ட பிரதிநிதி கே என் சிவாஜி ரமணா, இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் பிரபு, பூந்தோட்ட காவல்காரன் ரசிகர் நற்பணி மன்ற உறுப்பினர் மகேஷ், சிவகுமார், ராஜா, வினோத், கோபி, விஜயகுமார், ராஜா, மாணிக்கம், பரமசிவம், கலையரசன் ஆகியோர் ஏற்பாட்டில் இந்த புகழஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது.